மக்களே, இன்றைக்கி எல்லாருமே கண்டிப்பாக அந்த ப்ரோமோவில் இந்த சீனை வந்து பார்த்துருப்பீங்க. என்ன சீன் அப்படின்னா, நம்ம பவி வந்து அப்படி ஃபீல் பண்ணி க்ரை பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா, தர்ஷிகா வந்து சரியாக வந்து பேசுறதில்லை, தர்ஷிகா பார்த்தீங்கன்னா சரியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லையா, அதனால் வந்து மன உளைச்சலில் நம்முடைய பவித்ரா அழக்கூடிய விஷயங்களை ப்ரோமோ வந்து போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், தர்ஷிகாவும் அதே மாதிரி விஷால் இவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் கண்டென்ட் வந்து ஓட்டின்னு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 2 வாரமாக இதுதான் வந்து வீட்டுக்குள்ளே வந்து பெரிய லவ்வாக வந்து போயினுக்குது, பெரிய காதல் கதையாக வந்து போயினுக்குது. இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்று வந்து அன்ஷிதா ஏதோ ஒரு வார்த்தை சொல்ல போய் அது பார்த்தீங்கன்னா வந்து தப்பாக மாறி போய் அதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரி போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அன்ஷிதாவுக்கு வந்து விஷால் மேலே ஒரு க்ரஷ்ஷு, ஒரு காதல், அதனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாது, அந்த பொசசிவ்னஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து தேவையில்லாமல் உள்ளே போகுதுன்ற மாதிரி ஒரு செட் ஆஃப் கதையை வந்து இந்த ஆனந்தியும் அந்த பவித்ராவும் சேர்ந்து வந்து நேற்று வந்து உருவாக்கி விட்டாங்க. அன்ஷிதா பார்த்தீங்கன்னா அது பண்ண அது வேலையை பார்த்துன்னு இருக்குது. தேவையில்லாமல் இது ரெண்டுலும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கதையை வந்து உருவாக்கி விட்டு அன்ஷிதா மனசில் பார்த்தீங்கன்னா வந்து தேவையில்லாத ஒரு வன்மத்தை வந்து உருவாக்கி விட்டு அது பார்த்தீங்கன்னா நேற்று பூரா உட்காந்து அழு அழுன்னு அழுந்துட்டு இருந்தது. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி என்னடா ஆச்சு அப்படின்னா, பவி வந்து புலம்புறாங்க. என்னென்னு புலம்புறாங்க அப்படின்னா, என்கிட்ட வந்து நல்லாவே வந்து க்ளோஸாக வந்து பழகிட்டு இருந்த அந்த தர்ஷிகா இப்போ இந்த விஷால் கூட வந்து எப்போ வந்து பழக ஆரம்பித்தாலோ அப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, சரியாக வந்து பேசுறதில்ல, சும்மா உட்காந்தா கூட போர் அடிக்குது, சரி அவங்ககிட்ட போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு விஷால்கிட்ட வந்து போயிடுது. விஷால் வந்து சும்மா இருக்கிறதில்ல, போர் அடிக்குது, இரு நான் வந்து அங்கே போய் வரேன்னு சொல்லிட்டு சும்மாவே பார்த்தீங்கன்னா கிச்சன் பக்கம் போகிறான். சும்மா அந்த கிச்சன் டீமில் இருக்கும்போதே அவன் வந்து கிச்சன் பக்கம் போக மாட்டான். சும்மா சும்மா வந்து அவன் கிச்சன் பக்கம் இருக்கான்னு சொல்லிட்டு இவன் வேணும்னே வந்து கிச்சன் பக்கம் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பவி வந்து அந்த இடத்துல வந்து சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ இவளுக்கு யாருக்கு தர்ஷிகாவுக்கு கையில் வந்து புண்ணுக்குது, தர்ஷிகாவுக்கு கையில் புண்ணுக்குது அப்படின்னா என்னை கூப்பிட்டா நான் மருந்து போட்டு விட போகிறேன், இல்லை வந்து வேறு யாருனா கூப்பிட்டா யாருனா வந்து மருந்து போட போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல விஷால் வந்து மருந்து போடுறாங்க. இதுதான் எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. இதுலேயே வந்து ஹைலைட்டாக ஒன்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஷாலு ஒரு கையை பிடிச்சி போடுறான், மருந்து போடுறான், ஆனால் இன்னொரு கையும் சும்மா தான் இருக்குது. நீ அந்த கையில் வந்து உனக்கு நீ மருந்து போட்டுக்கலாம்ல, ஆனால் அதை போடாமல் நீ வந்து ரசிக்கிற அப்படின்னா நீ எந்த எண்ணத்தில் வந்து இருக்க, இது வந்து தப்பாக தெரியுது. இவ வந்து யாருக்கிட்டையுமே வந்து க்ளோஸாக ஆக மாட்டேங்கிறா, யாருக்கிட்டுமே வந்து பேச மாட்டேங்கிறா, நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்லா பாண்டிங்காக இருந்தவங்கள கூட இவ வந்து கழட்டி விட்டு அவன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வரா. அதேமாதிரி விஷாலும் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவனுக்குள்ளே வந்து ஒரு ஆசை இருக்குது. அவனும் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு இதாக ஒரு கதையாக வந்து மாற்றி அவனும் ஏதோ ஒரு ஸ்டோரிக்குள்ளே வந்து வாழ்கிறான். இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாக புரியல. ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த தர்ஷு பண்ணுறதை பார்த்தா எனக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. நான் ரொம்ப பார்த்தீங்கன்னா அவளை வந்து நேசித்தேன், ரொம்ப க்ளோஸாக இருந்தேன். இன்றைக்கி ஏடானா எனக்கே வந்து கடுக்காம கொடுத்துட்டு போயிட்டா. ஏம்மா நேற்று அன்சிதான்ற பொண்ணு ஏதோ ஒரு வார்த்தை நல்லதுக்காக போயிட்டு வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதை வந்து நீங்கள் வந்து கேவலமாக வந்து போர்ட்ரேட் பண்ணீங்க. அந்த பொண்ணு வந்து அவங்கள வந்து லவ் பண்ணுது, அதனால தான் வந்து பொசசிவ்ல இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுதுன்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு விஷயத்த நேற்று வந்து பண்ணீங்க. ஆனால் இன்றைக்கி பவி நீங்கள் வந்து அழுறீங்களே, ஸோ நீங்கள் அழும்போது இதை வந்து ஏன் வந்து நாங்கள் வந்து தப்பாக பார்க்கக்கூடாது? அப்போ உனக்கு விஷால் மேலே வந்து ஒரு காதல் இருக்குது, அதனால் நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னா இந்த மாதிரி தர்ஷிகா பழகிறது வந்து உனக்கு பிடிக்கல, அதே மாதிரி நேற்று அஞ்சு பேசுனதும் உனக்கு வந்து பிடிக்கல, அவங்க ரெண்டு பேர்த்துடைய அந்த காதலையும் வந்து உடச்சி விட்டு நீ உள்ளே போகணும்னு நினைக்கிறல, அதுதான் உன்னோட மைண்ட் செட்டு. அப்படி தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. என்னவோ போட்டோம், அது ஏதோ ஒன்று புடிங்கின்னு போட்டோம், ஏதோ ஒரு காதல் கண்டன்ட்டு ஏதோ ஒரு ஆணியை வந்து புடிங்கின்னு போட்டோம். உங்கள் வேலையை நீங்கள் பாருமா, உங்கள் கேமை நீங்கள் ப்ளே பண்ணுமா, தேவையில்லாமல் இதில் எதுக்கு வந்து இன்வால்வ் ஆகிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக வந்து புரியல. என்ன சொல்கிறது, அன்சிதாவுக்கு வந்தால் அது வந்து ரத்தம், உங்களுக்கு வந்து அது என்ன தக்காளி சட்னி அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது வந்து மறக்காமல் கமாண்டில் போடுங்க.